வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த வயிறு பகுதி வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதை நம்ம வந்து ஒரு ரெகுலரா இந்த ஆசனம் செய்யும் பொழுது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாசத்துலேயே நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இப்போ அதற்குண்டான ஒரு பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி பார்க்கும் பொழுது, யோகாசனம் என்பது பார்த்தீங்கன்னா அனைவரும் செய்யலாம்னா செய்யலாம், தாராளமாக, தவறு என்பது கிடையாது. இதுல எந்த டிசீஸ்க்காக செய்யறோம் அது தெரிஞ்சுட்டு செய்யறது ரொம்ப நல்லது. வெறும் தரையில நம்ம ஒர்க் அவுட் பண்ண வேணும். ஏதாவது பெட்ஷீட்டோ இல்லை பாயோ மேட்டோ நம்ம தரையில விரிப்பு என்பது பயன்படுத்தலாம். உணவு வென்ற பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் யோகாசனம் என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தா, ஜென்ரலா ஆண் பெண் இருபாலருக்கும் ஏதாவது ஜ உங்களுக்கு சர்ஜரி நடந்திருந்தா டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. வாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு நாள் செய்தால் போதுமான ஒன்றுன்னு சொல்லலாம். ஒரு அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்க போதும். உங்களுக்கு காலையில ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு கால் மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணாலே போதும். நம்ம லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு யோகாசனம் என்பது செய்யலாம். யோகாசனம் செய்து முடித்த பிறகு நீங்க நீர் ஆகாரம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல சாலிட் டயட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்வது என்பது நல்லது. தலைக்கு குளிச்சுட்டு யோகாசனம் என்பது செய்ய வேண்டாம். அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தா நீங்க யோகாசனம் செய்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கலாம், தவறு என்பது கிடையாது. இப்ப ஜஸ்ட் ஒரு வார்ம் அப் என்பது நம்ம செய்யலாம். இப்போ ஹெட் மூவ்மெண்ட் செய்யறோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்தா போதும். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த கழுத்து பகுதியில இந்த பகுதியில தோன்றுகின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. மேல் ஸ்தானம் மேல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ கை பகுதி இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இது செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஸ்தானத்துல இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. அதே போல உங்களுடைய நுரையீரலுக்கு நண்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது. இப்ப ஹேண்ட் ரொட்டேஷன் இது வந்து உங்களுடைய பந்து கிண்ண மூட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்ப இரண்டு கைகளும் சேர்த்து இது உங்க ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது. இது உங்க மணிக்கட்டு பகுதிக்கு. இப்போ உங்களுடைய மூட்டு பகுதி.
இப்போ கால்கள் கொஞ்சம் அகட்டிட்டு கையை உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்துல வச்சுக்கலாம், தவறு இல்லை. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானமா வரும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யுங்க போதும். தரையை தொடணும்னு அவசியம் இல்லை, இந்த நிலை கூட செய்யலாம், தவறு இல்லை. இப்போ நம்ம தரையில அமர்ந்து கொண்டு செய்யலாம். இது உங்களுடைய கால் பகுதிக்கு ரொம்ப நல்லது. ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். இப்போ வக்ராசனம் செய்யலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த காலை இப்படி கொண்டு வரும். எந்த காலை கொண்டு வருமோ அந்த கை வந்து பின் ஸ்தானத்துக்கு கொண்டு போறோம். இந்த ஆசனம் வந்து வக்ராசனம் எதுக்கு பேர் வந்ததுன்னா, ஒரு வக்கரமான ஒரு தோற்றம் இருப்பதனால இதுக்கு வக்ராசனம் என்று பெயர். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கையில இருந்து ஐம்பது எண்ணிக்கை தாராளமா செய்யலாம். உங்களுக்கு சக்கரவியாதி இருக்கு, உடல் பருமன் அதிகமா இருக்குன்னா ஒரு நூறு எண்ணிக்கை செய்யலாம். மூன்று சுற்றுகள் கூட தாராளமா செய்யலாம். இது யாரு செய்ய வேண்டாம் அப்படின்னா, வயிற்றுல புண்ணு இருக்குன்னா இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். கை பார்த்தீங்கன்னா இப்படி கொண்டு வரும். சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது இந்த பகுதியை நல்லா அழுத்தம். உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். வெயிட் நல்லா குறையும். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய தோள்பட்டை வலி, முதுகு வலிக்கு ரொம்ப ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இப்ப அந்த பக்கம் செஞ்சோம், இப்ப இந்த பக்கம் செய்யறோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி. முதுகு பகுதி நேரா இருக்கணும். கை உங்களால இங்க பிடிக்க முடியலன்னா இங்க பிடிக்கலாம், தப்பு இல்லை. உங்களுடைய தொப்பை நல்லா குறையும்.
இப்ப நம்ம ரெண்டாவதா பார்க்கின்ற ஆசனத்தோட பெயர் வந்து உத்தான பாதாசனம். இது எதற்கு அந்த பெயர் வந்ததுன்னா, உத்தான்றது பாத்தீங்கன்னா அந்த அந்தரம் என்பது பெயர். நம்முடைய கால்களை பாதத்தை மேல உயர்த்துவதனால உத்தான பாதாசனம் என்று பெயர்னு சொல்லலாம். இதுல செய்யும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, உங்களுடைய தொப்பை என்பது நல்லா குறையும். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த கருப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிக சிறந்த ஒரு ஆசனம் பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். இதுல வந்து சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம ஆரம்பத்துல செய்யலாம். உங்களால செய்ய முடியலன்னா, இப்போ மேல என்னால கால் உயர்த்த முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிறுத்த முடியலன்னா, நீங்க வந்து வித் சேரோட செய்யலாம், இல்ல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இதனால தவறு என்பது கிடையாது. இது மிக சிறந்த ஒரு பலன் நம்ம எதிர்பார்க்கலாம். இதுல மேக்சிமம் எல்லாருமே செய்யலாம். உங்களால செய்ய முடியாத அந்த ஒரு பட்சத்துல மட்டும் வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஆசனத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய இரண்டு பாதத்தையும் நாற்பத்தஞ்சு டிகிரி உயர்த்துறோம். இதை நல்லா உயர்த்தும் பொழுது இந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லு போல தோணும். அதாவது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். ஒரு அழுத்தம் கொடுக்கும். இறக்கும் பொழுது ஸ்லோவா இறக்கணும். மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண மூச்சு. இப்போ உங்களால செய்ய முடியல அப்படின்னா வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். வால் சப்போர்ட்டோடன்றது இந்த நிலை. இதுல நீங்க தாராளமா ஐம்பது எண்ணிக்கை தாராளமா இருக்கலாம். டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். கிட்னியில ஸ்டோனை வந்து கரைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். இதுல நம்ம காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம் தாராளமா. இப்பொழுது பாத்தீங்கன்னா நம்ம மூணாவது ஆசனம் பார்க்கின்றோம். இது பவன முத்தாசனத்துடைய இரண்டாவது நிலைன்னு சொல்லலாம். இது எதற்காக நல்லதுன்னு பார்க்கும் பொழுது, இது பவன முத்தாசனம்ன்றது எதற்கு பெயர் வர காரணம் என்ன அப்படி பார்க்கும் பொழுது, உங்களுடைய வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு ஆசனம் பார்க்கலாம். உடல் பருமனை நம்மளுடைய தொந்தி வந்து நல்லா குறையும். அதே போல நம்மளால இப்போ காலை கடன் முடிக்கும் பொழுது சொல்லிட்டேன். இப்போ நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா மூணாவது ஆசனம். இது வந்து பவன முத்தாசனத்துல இரண்டாவது நிலைன்னு சொல்லலாம். இந்த போஸ்டர் வந்து உங்களுடைய தொந்தி வந்து நல்லா குறையும். பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம் பார்க்கலாம். அதாவது அவங்க யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும், பிசிஓடியா இருந்தாலும் இல்லை பிசிஓஎஸ் இருந்தாலும் சரி, இல்லை டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமாக பார்க்கலாம். இது எளிமையா செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான், தாராளமா செய்யலாம். இதுலயும் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதுல நம்ம உணவு கட்டுப்பாடுன்னு பார்க்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு அந்த இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மைதா சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. மாசத்துல ஒரு ஒரு நாளோ இரண்டு நாளோ எடுப்பது தவறில்லை. இந்த மைதா கலந்த உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே போல நம்ம ரொம்ப இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பன்னெண்டு மணி ஒரு மணி நேரங்கள்லாம் உணவு எடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க ஒரு பதினோரு மணிக்கு நம்ம சாப்பிட்றோம், பத்து மணிக்கு சாப்பிட்றதா இருந்தா குறைஞ்சபட்சம் அது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் ஜீரணம் என்பது ஏற்படும். அதன் மேற்பட்டு தான் அந்த உறக்கம் என்பதே நம்மளுக்கு உள்ள இருக்கிற உறுப்புக்கு வரும்னு சொல்லலாம். இப்போ நம்ம காலையில ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எழுந்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்க நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் அது வந்து வெடி காலையில ஒரு ரெண்டு மணி மூணு மணின்னு அப்பதான் ஜீரணமே உங்களுக்கு ஆகும். அது வரைக்கும் அந்த ஜீரண மண்டலம் என்பது இயங்கும். இப்போ அதன் மேற்பட்டு தான் நம்ம தூங்குறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் என்பதுதான் நம்முடைய உள்ள இருக்கிற உறுப்புக்கு என்பது ஓய்வு தருகின்ற ஒரு நிலையா பார்க்கலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எவ்வளவு சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது. நைட்ல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துங்க, தவறு இல்லை. நம்ம வயிறு ஃபுல்லா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நைட்ல எடுப்பது கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மத்தியானம் எடுப்பது நல்லதுன்னு சொல்லலாம். இரவுல வந்து நீங்க எடுக்கும் பொழுது இன்னும் ஜீரணத்தை வந்து உங்களுடைய டைமிங்கை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. மத்தியானம் நம்ம எடுக்கிறது தவறு இல்லை. இப்போ நம்ம அந்த ஆசனத்தை பார்க்கலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது, நம்ம இப்போ ஒரு சிலர் வந்து அந்த நம்ம இந்தியன் டாய்லெட்ல அமரும் பொழுது அந்த உட்கார்ற போஸ்டர் வந்து வலி இருக்கும், உங்களுக்கு மூட்டுல எல்லாம் வலி இருக்கும். அப்போ இது நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது, இந்த போஸ்டர் செய்யும் பொழுது அந்த கழிவறையில அமரக்கூடிய நிலை என்பது சரியா வரும்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம அந்த ஆசனத்தை பார்க்கலாம். இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய இரண்டு காலையும் உயர்த்துறோம். கால் இப்படி கொண்டு வரும்போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண மூச்சு தான். இந்த நிலை இருந்தா போதும். இதுல இன்னொரு போஸ்டர் பாத்தீங்கன்னா இப்படி எட்டை ரைஸ் பண்ணுவாங்க. இது தேவையில்லை, சாதாரணமா இப்படி செய்யுங்க போதும்.
எந்த அளவுக்கு உங்களால லெக் இங்க கொண்டு வர முடியுமோ, கையை எப்படி லாக் பண்ண முடியுமோ கொண்டு வாங்க. சாதாரண மூச்சு தான். இதுல நல்ல அழுத்தம் கொடுக்கும், உங்களுடைய தொந்தி நல்லா குறையும். இதை நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள்ல நல்லா வெயிட் குறையதை நம்ம நல்லா பார்க்கலாம். காலையில ஒரு தடவை, அதே போல சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். ஸ்லோவா டவுன் பண்ணுங்க போதும். இந்த நம்ம இப்போ பார்த்த அந்த மூணு ஆசனமும் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னு பார்க்கலாம். நம்ம போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளுடைய சேனலை. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும், யோகா சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், அதாவது யோகா சிகிச்சைக்கு உண்டான சந்தேகங்கள் எது இருந்தாலும் கேளுங்க, தவறில்லை. நான் உங்களுக்கு பதில் தரேன். நன்றி, வணக்கம்.